January twenty six Sunday. கனடாவில் இன்றைக்கி எப்படி ஸ்னோ கொட்டி இருக்குது, அதை எப்படி நாங்கள் க்ளீன் பண்ணுறது என்றதான் இந்த வீடியோ. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் Canada Kuruvi வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த காருக்கு மேலால் எப்படி ஸ்னோ கொட்டி இருக்குதுன்றதை. இந்த காரெல்லாம் மூடி ஸ்னோ அவ்வளவு கொட்டி இருக்குது. எப்படி க்ளீன் பண்ணுறது, இப்படி காருகள் மேலே கொட்டி இருந்தால் இப்படி க்ளீன் பண்ணி கொண்டு தான் நாங்கள் எங்கேயாவது போகிறோண்டா வாகனங்களை எடுத்துக்கொண்டு போக வேணும். அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றதையும் இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். எங்களோட வீட்டை வீட்டை சுற்றியுள்ள பகுதிகளில் நாங்கள் தான் இந்த ஸ்னோக்களை க்ளீன் பண்ண வேணும். அடுத்தது இந்த ஸ்னோ கொட்டுனா நாங்கள் சும்மா சாதாரண இதுகள் போட்டு வெளியில் போக இயலாது. ஸ்னோக்குரிய பூட்ஸ்கள் தான் போட்டு போகணும். இந்த இப்படி சவலால் அள்ளி ஒரு ஓரமாக நடப்பாதைகள் இல்லாத இடத்துல நாங்கள் போ போட வேணும் இந்த ஸ்னோவை. இப்படியே தள்ளி தள்ளி விட்டால் தான் பாடசாலைக்கு செல்கின்ற மாணவர்கள், வேலைக்கு போகின்றவர்கள் விழாமல் கவனமாக போகிறதுக்கு இந்த நடப்பாதைகளை நாங்கள் க்ளீன் பண்ண வேணும். இப்படி இந்த நடப்பாதைகளை க்ளீன் பண்ணி ஒரு ஓரமாக பாதை இல்லாத இடத்துல அள்ளி போட வேணும் இந்த ஸ்னோக்களை. இப்படியே இந்த வாக்வே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு க்ளீன் பண்ண ஏரியாவுக்கு நாங்கள் என்ன செய்யணும், உப்பு போட வேணும். உப்பு போட்டால் தான் இந்த ஸ்னோவெல்லாம் கரைஞ்சி நாங்கள் நடக்கும்போது விழாமல் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
இந்த பார்த்திங்கன்னா இந்த பாலிக்குள்ளே உப்பு இருக்குது. இதை எடுத்து அப்படியே இந்த க்ளீன் பண்ண நடப்பாதைகள் எல்லா இடமும் போட வேணும். போட்டால் வளமையான வளமையாக நாங்கள் எப்படி நடப்போமோ அந்த ரோட் மாதிரி நடப்பாதை க்ளீனாக வந்துடும். இப்படி உப்புகளை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு க்ளீன் பண்ண நடப்பாதைகளில் தூவி விட வேணும். இப்படி தூவி விட்டால் வளமையான ரோட் மாதிரி எங்கள்கிட்ட நடப்பாதையும் வந்துடும். இப்படித்தான் எங்களோட சண்டே போச்சுது. உங்களுக்கு எப்படி சண்டே போச்சுது, என்னென்ன வேலைகள் செய்தீங்க என்று மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Don't forget everyone subscribe our channel Canada Kuruvi. Thank you. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
If the sun refused to shine, baby, would I still be your lover? Would you want me there?